ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான வெங்காய Samosa செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு மூணு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் என்னென்ன மசாலா சேர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகாத்தூள், சாட் மசாலா, இது வந்து டேஸ்ட்டுக்காக போடுறேன் கொஞ்சமாக. வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம போட்டு ரொம்ப நேரம் பிணைஞ்சு வச்சிடக்கூடாது. இது பிணைஞ்சிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த வெங்காயத்துலேருந்து தண்ணி இறங்கி அது ஒரு மாதிரி ஆயிரும். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்படி Samosa ரோல் பண்ணலாம். வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த Samosa பத்தின்னு சொல்லுவாங்க. இதை நான் வாங்கியிருக்கேன். இது வந்து கடைகளில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். உங்களுக்கு ஓனாக பண்ணணும் அப்படின்னாக்க அது கொஞ்சம் டைம் ஆகும். அது எப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நான் வீடியோவில் சொல்கிறேன். மாதிரி மைதா வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி லேசாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த இந்த டைப்பில் அது உங்களுக்கு ஒட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சமாக இதில் ஆனியன் எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து இப்படி இப்படி மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு அதே மாதிரி இந்த பக்கம் இது அப்படியே வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக கவர் ஆகிட்டே போகணும். இப்படி மடித்தாச்சு. இப்போ வந்து இந்த மைதா வந்து இப்படி தடவிட்டு நம்ம கரெக்டாக இப்படி ஒட்டிடலாம். அழகாக வந்துருச்சு. இப்போ வந்து மைதாவை எடுத்து இப்படி தடவிட்டு அப்படியே ஒட்டியாச்சு. நம்ம எல்லா Samosa ரெடி பண்ணியாச்சு. நம்ம இனி பொரித்து எடுத்துக்கலாம். Samosa பொரிக்கிறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது. மீடியமான ஃப்ளேமில் வச்சு மீடியமாக தான் ஹீட் இருக்கணும்.
Samosa சூப்பராக குக் ஆகிடுச்சு, நல்லா மொறு மொறுன்னு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு அருமையான Samosa மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.